நான்கு தொகுதிகளுக்கும் பொது சின்னத்தை வழங்கியிருக்கிறது முசில் சின்னத்தை வழங்கியிருக்கிறது பெரும் மகிழ்ச்சி அனைவருக்கும் அனைத்து தொண்டர்களும் பொதுமக்களும் உற்சாகமாக இருக்கிறார்கள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா திருமண ஆன தம்பதிகள் கூட இந்த திருமண மேடையிலேயே முசில் அடித்து ஒரு கொண்டாடுற மனநிலை தான் இருக்கு அந்த அளவுக்கு மக்கள் ஆதரவு தலைவர் அவர்களுக்கு இருக்கு எப்ப சின்னம் வரும் பொது சின்ன வரும் நாங்க போற இடத்துல அதான் கேட்டாங்க எப்ப சார் எப்ப சார் சின்ன வரும் நாங்க வந்து ஆர்வமா இருக்கோம் அப்படிங்கிறது இந்த பொது சின்னம் விசில் கிடைத்தது ரொம்பவே மகிழ்ச்சி இன்னைக்கு திருச்செங்கோடு முழுவதும் திருச்சி மூடு நகரம் மற்றும் அனைத்து ஒன்றியம் பேரூர்ல வந்து இங்க விசில் சின்னத்தை மக்களிடம் கொடுத்து எங்களோட அன்பையும் மக்களுடைய மக்களுடைய ஆதரவையும் பெறுவதற்கு அனைத்து தொண்டர்களும் இன்று வந்து முழு முழு ஒரு முழு உத்மயத்துடன் வேலை செஞ்சிட்டு இருக்காங்க